எனக்கு எதுவும் தெரியல. ஆல் மெசேஜ் கொடுத்தியா? ஆமால்ல, அவ இந்த ஐடியில வந்திருக்காளோ? Okay okay. எஸ்ன்னு ஒரு ஐடி இருக்கு பாரு மேல, இசான் சிஸ்டருக்கு மேல எஸ்ன்னு ஒரு டிபி இருக்கா? அது என்ன போட்டிருப்பாரு? சைலண்ட் கேர்ள் ஆர்னு போட்டிருக்கு. அது யாரு? யாரோ உன்ன மாதிரி வந்திருக்கிறாங்க. அம்மா என்னன்னு சொல்லுங்க. அததான் சொல்றேன்ல. அதுதான் நரத்துல சிஸ்டர். நாரத்துலயா? நேரத்துலன்னு கேக்குறீங்களா? உன்ன மாதிரியே நீ சைலண்ட் பாயா சைலண்ட் கேர்ள்னு ஒரு ஐடியில யாரோ வந்திருக்கிறாங்க வசா. இந்த பாரு வசான்னு சொல்லி சிரிக்கிறாங்க பாரு உன்னை பார்த்து. சாரி வசா, பாப்லாமா தான் அது, நான் தான் வைக்க சொன்னேன். ஓகே ஓகே, தெரியுமா உனக்கு? பத்திக்கிச்சு வராது. யாரெல்லாம் ஐந்து அப்படியா? எனக்கு 5 நிமிஷத்துல பணக்காரி ஆகணும்ன்ற ஆசை இல்ல Sakthi. Sorry sister, typing mistake. Okay, it's okay. Bala வசா தம்பி ஹாய். வசா பாப்லாமா? அச்சோ வெக்கமா இருக்கு. Silent girl. Parveen sister hi சொல்றாரு. ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம். அது பாப்லாமா எனக்கு தெரியும். சக்திவேல், அப்ப நீங்க பாடிட்டீங்களா? 5 மினிட்ஸ்ல நீங்க பணக்காரர் ஆயிட்டீங்களா? சொல்லுங்க சக்திவேல். 5 நிமிஷத்துல பணக்காரர் ஆகணுமா? யாருப்பா அது? சக்திவேல் தான். சா பாலா அண்ணா ஹாய் சொல்றான். ஹாய் பாலா பிரதர் சொல்றாரு இசான். அம்மா இன்னைக்கு இருங்க வரேன். அவ்வளோதான், கிளம்பிட்டான். எனக்கு வரும்போது தான் இருக்க முடியும், இப்போலாம் இருக்க முடியாது. போ, இங்கே வந்துச்சு பாரு, ஒன்று இருக்குது பாருங்க. இது உட்காந்துருக்கு ஸ்டைல பாரு. வெக்கமா? நம்ம குடும்பத்துக்கு வெக்கமா வசாமா? அரே ஓடி போயிட்டான். ஆயாடிமா ஜல்லு பண்ணி வாங்கோ, கொட்டாய் விட்ட பண்ணி இங்கே வாங்கோ. ஆடி தங்கம் ஆடிங்க அம்முக்குட்டி. ம் அண்ணு பட்டுக்குட்டி, நீ பட்டுக்குட்டி டி, நீ வாயாடி குட்டிடி, நீ ஜல்லு குட்டிடி.
5 நிமிஷத்துல மோஷன் கூட போக முடியாது. இதுல பணக்காரரா சக்தி ப்ரோ. பாப்லாமா நம்ம ஃபேமிலிக்கு வெக்கமா இல்லதான், இருந்தாலும் வெக்கமா வருதுல்ல. பாலா இஸ்ஸான் சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? அப்போ எப்படி சின்னராசும் கலெக்டர் நந்தினியும் அந்த பாட்டு முடிந்ததும் பணக்காரர் ஏன் ஆனாங்க? அது நீங்க டைரக்டர் தான் கேட்கணும், தேவயானி புருஷனை தான் கேட்கணும். சரி இருங்க வரேன். சைலண்ட்டு. சக்திவேல், நீங்க படத்தை பார்த்து ரொம்ப கெட்டு போயிருக்கீங்க. நீங்க நார்மலுக்கு வாங்க. குயின் எங்க ஓடுற? வசா வந்துட்டான் பாரு. நேச்சுரல் யுவா குயின். எங்க இந்த கருவண்டு உள்ள வந்துருச்சா? டாம் எங்கடா? காலிஸ் டாம் எங்க? உள்ளதான் போச்சோ? ஆமா, சாப்பிட போயிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே சரிடா, போயிட்டு வா. யுவா குயின், நீ சேனல் பேரே மாத்திட்டியாடா? ஏய், உள்ள இருந்து வந்துருச்சு, உள்ள இருந்து வந்துச்சு, உள்ள இருந்து வந்துச்சு. உனக்கு சாப்பாடு வேணுமாமா? சொல்லு, உனக்கு சாப்பாடா? சரி வரேன் இரு, வரேன் இரு, போகாத, இங்கே இரு. ஏய் சாப்பிட்றீ, இங்கேயே சாப்பிட்றீ. ஓ, வெளியில தான் சாப்பிடுவியா? உன் முடியலடி அம்மா. அவனுக்காக சோறு கேக்குறியா? ஏய் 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 குண்டு பையா. எப்படி மூடி இருக்கா பாரு டைட்டா. ஏய் போங்க ரெண்டு பேரும் உள்ள. குண்டு பையனுக்கு இதுதான் சரியா இருக்கும்.